இப்போது நாம் காண இருப்பது நமது கோவை சூலூர் கண்ணம்பாளையம் ஆர்விஎஸ் வளாகத்தில் உள்ள bhagavathi amman திருக்கோயில். அம்மே bhagavathi அம்மே என்று கேரள மக்கள் வழிபடுவது போல், மனமாற உருகி வழிபடுவது போல் இந்த bhagavathi amman அற்புதமான கோலத்தில் காட்சியளிக்கிறார். பார்க்க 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 ஆஹா அற்புதம் அற்புதம் என்று அற்புதமான ஒரு கோலம். இங்கே சப்த கன்னியர் சிற்பங்கள், கருப்பணசாமி கருப்பசாமி சிற்பம் மற்றும் திருக்குளம் ஆகியவை இருக்கிறது. பார்க்கவே நாம் பிரமித்து போகும் அளவு இருக்கிறது. அப்புறம் முக்கியமாக இந்த கோயில் ஒரு விஷய விஷயம் என்னன்னா, நமது மாண்புமிகு chairman doctor K V Kuppusamy ஐயா அவர்கள் கனவில் வந்து இந்த bhagavathi amman கோயிலை கட்டுறதுக்கு அன்னை ஆணையிட்டிருக்கிறார். அந்த காலத்தில் மன்னர் காலத்தில் மன்னருக்கு வந்து கனவுல வந்து சொல்ற மாதிரி இந்த bhagavathi amman கோவிலை கட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, அப்போ அந்த மன்னருக்கு இணையான ஒரு புகழ் பெற்றவர் அல்லவா இவர். அதனால தானே இவருக்கு பத்மபூஷன் பட்டம் கொடுக்கணும்னு ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதான் நான் மாத்திரம் இல்லை, மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. அவசியம் மத்திய அரசு கொடுக்கணும், ஏன்னா இதற்காகவே செய்ய வேண்டும். அவர் கனவிலே வந்து தோன்றி இந்த இந்த பகவதி அம்மனை கோவிலை ஆறே மாதத்தில் கட்டியிருக்கிறார். யார் என்றால் சிற்பி செல்வநாதன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிற்பி கேரள பாணியில இதை கட்டி முடிச்சிருக்காரு. அனைத்தும் கிரானைட் கற்கள். ஆறு மாதத்தில் முடிக்கப்பட்ட அற்புத திருக்கோயில், அற்புதமான சக்திகள், பகவதி அம்மனின் சக்திகள் நிறைந்த திருக்கோயில். சோட்டானிக்கரை பகவதி சோட்டானிக்கரை பகவதி கோயிலில் எவ்வளவு சக்தி உள்ளோ அந்த சக்தி இந்த கோயிலில் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். பில்லி சூனியங்கள், பேய் பிசாசுகள் அனைத்தும் இங்கு வந்தால் அகற்றப்பட்டு விடும். அற்புதமான ஒரு கோவிலாக இந்த bhagavathi amman அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் பக்தர்களுக்கு. amman என்றாலே கருணை என்றுதானே அர்த்தம். என் தாய் அம்மா லோகமாதா காப்பாற்று என்று பரிபூர்ணமாக அம்மனை சரணடைந்து விடுங்கள். உங்கள் குறைகள், குழப்பங்கள், மன பண விரயங்கள், வீண் மருத்துவ செலவுகள் எல்லாமே வராம bhagavathi amman காப்பாற்றுவார். இந்த கோவிலில் வந்து என்னன்னா, இந்த அம்மனின் எட்டு திருக்கரங்களில் முருகனுக்குரிய தண்டமும் சிவனின் திரிசூலமும் தோள்களுக்கு மேல் இருக்கு. அதே மாதிரி நாகராஜர், நாகரா நாகராணி சன்னதிகள், சிவனார் சன்னதி, ஐயப்பன் சன்னதி, கன்னிமூல விநாயகர் சன்னதின்னு பல சன்னதிகள் இருக்கு. பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் நட்சத்திரங்களுக்கும் பதினேழு பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் உருவாகியுள்ள இந்த அற்புதமான கேரள பாணியில் உருவாக்கியுள்ள இந்த bhagavathi amman திருக்கோயிலில் பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் சிற்ப வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இது அற்புதமான விஷயம். அதனால எல்லா ராசிக்காரங்களும் இதை போய் வழிபட்டாலே, பகவதி அம்மனை வழிபட்டாலே நல்லது கிடைச்சிரும்.
இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தேவை உண்டோ அத்தனையும் வாரி வழங்குவாள் இந்த bhagavathi amman. பரிபூர்ண நிலை தருவாள். அதனால் அவசியம் இந்த bhagavathi amman கோயிலுக்கு சென்று வழிபட்டு நலம் பெறுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.